இத்தனை நாள் இத்தனை வருஷம் அங்கே உட்காந்து தான் இந்த மேடையை நான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இன்னைக்கு இந்த மேடையில் அதுவும் திரை உலக, கலை உலக, அரசியல் உலக ஜாம்பவான்கள் கூட நான் சின்னதாக ஒரு இடத்துல உட்காந்துருக்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படி சொல்றதே தெரில அதை. ஸோ தயவு செய்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் எங்கேயாவது திக்கி திணறி பேசினா. வந்திருக்கும் என்னுடைய நண்பர்கள், குடும்பத்தினர்கள், பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள் எல்லாத்துக்குமே வந்து என்னுடைய மாலை வணக்கம். ஆக்சுவலாக இந்த மேடை எனக்கு கிடைத்ததுக்கான முதல் காரணம் வந்து மாண்புமிகு பறை திரைப்படத்துடைய மாண்புமிகு தயாரிப்பாளர்கள் தான். ஸோ திருமதி சுபா மேம் அண்ட் சுரேஷ் ராம் அவர்கள் and co producer Nakkheeran sir and Kavitha ma'am, ரொம்ப ரொம்ப நன்றி. I mean I should say I'm blessed, I'm really blessed. So வார்த்தையே இல்லை அது சொல்கிறதுக்கு. என்னை நம்பி ப்ளஸ் என்னுடைய director sir Sukumar sir. So இவங்க என்னை நம்பி இந்த கேரக்டர் எனக்கு கொடுத்துருந்தாங்க. I think have done my best. படம் நல்லா வந்திருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, பாட்டு கேட்டிருப்பீங்க. So December 12th release, please தேட்டரில் வந்து பாருங்கள். உங்களோட இதை சொல்லுங்கள். அண்ட் சாரி, நான் கொஞ்சம் ஆர்டர் மிஸ் பண்ணிட்டேன். நிறைய யோசிச்சுட்டு வந்தேன் கரெக்டாக பேசணும் அப்படின்னு. பட் சாரி, என்னுடைய நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா என்னுடைய dance master Johnny sir. Master, நான் உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேன் மாஸ்டர். பட் அதெல்லாம் அவர் கவலைப்படல. அந்த 2 நாள் என்னை வச்சு நீங்கள் பார்த்துருப்பீங்களே அந்த அவுட்புட். ஸோ அதுதான். So thank you so much master, thank you so much. என்னுடைய editor sir Premkumar sir, thank you so much sir.
Director வாழ்த்துக்கள். டைரக்டருக்கு அரங்கம் நனைந்த நல்ல ஒரு பலத்த கரகோஷம் கொடுங்க. ஏன்னா நல்ல ஹார்ட் ஒர்க்கர். அந்த எப்போதுமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் அது நேர்த்தி பற்றி ரொம்ப அழகாக அந்த படத்தை கொண்டு வந்திருக்காரு. ஸோ அவருக்கு மனமான வாழ்த்துக்கள். ஸோ அப்பாவை வாழ்த்தி ரொம்ப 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 மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பாவோட நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறேன்னு சொல்றதுக்கு. ஸோ இந்த அரங்கமே அதிர மாதிரி அப்பாவுக்கு பலத்த கரகோஷம் கொடுங்க. அந்த மாண்புமிகு பறை பெரிய அளவில் வெற்றி பெறணும். பறை இசை பற்றி நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். நான் வந்து அந்த கம்ப்யூட்டர் இசையெல்லாம் வந்து பயன்படுத்துவேன் சின்ன வயசுலேருந்து. ரொம்ப நாளாக வந்து மேல்நாட்டு இசை கருவி தான் வந்து அந்த கம்ப்யூட்டரில் இருக்கும். கிட்டார் இருக்கும், பியானோ இருக்கும், சாக்ஸபோன், ட்ரம்பட் இருக்கும், அப்புறம் வந்து ஃப்ளூட் இருக்கும், அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்தியன் இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்தது. அதில் வந்து கடம், பானை இருக்குல்ல, கடம் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்தது, சித்தார் வந்தது, வீணை வந்தது, தபலா வந்தது. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு தவில் வந்தது, உரிமை மேளம் வந்தது. நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன், எல்லாமே இன்ஸ்ட்ருமெண்ட் வருது, ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து அந்த பறை ரிதமே வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அது ஒரு 5 வருஷம் முன்னாடியே வந்துருச்சு. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இது இந்தியாவோட தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சொத்தான இன்ஸ்ட்ருமெண்ட்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து என்ன இதை நினைக்கிறேன்னா, ஸோ ஒரு பறை இன்ஸ்ட்ருமெண்ட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா மேல்நாட்டு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க, இந்தியாவும் கொடுத்துருக்காங்க, தமிழ்நாடும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் எல்லா நாட்டிலையுமே இந்த பறை இசை ஒலிக்கும். நாங்கள் இப்போ ஆஸ்திரேலியா கூட போயிட்டு வந்தோம், அங்கேயும் எங்களை welcome பண்ண வந்து பறை இசை தான் கொடுத்தாங்க. எந்த நாட்டுக்கு போனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு மேஜிக்காகவே வாசிக்கிறாங்க. அது வாசிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லாயர்ஸ் வாசிக்கிறாங்க.
நம்ம எல்லாருமே, நமக்கு எல்லாருக்குமே தெரியாது, பறை வந்து ஒரு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட். பட் ஆக்சுவலி எல்லா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸோட மதர் தான் பறை. அண்ட் எழில் சார் கேட்டாரு, பறை எங்க வாசிப்போம்? ஸோ அந்த காலத்துல கம்யூனிகேஷன் இருக்காது. இங்கேருந்து அந்த ஊருக்கு ஏதாவது சொல்லணும்னா சொல்ல முடியாது. ஊர்ல வெள்ளம் வருது, பறை அடிப்பாங்க. ஏதாவது ஊர் மக்களுக்கு போய் சேர்க்கணும், பறை அடிப்பாங்க. இல்ல ஊர்ல ஒரு function, happy function, sad function, என்ன ஃபங்க்ஷனா கூட இருக்கட்டும், பறை தான். எதுவா இருந்தாலும் திருவிழா, பறை தான். ஒரு தமிழரோட ஒரு அன்றாட வாழ்க்கையோட ஒரு அங்கம் தான் பறை. அந்த பறையோடு ஒரு சின்ன அங்கமா நான் இருந்தேன். It's a huge honour. அந்த ஆனரை உலகம் முழுக்க அப்படி ஒரு ஒரு இவ்வளோ நல்ல அவார்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்கன்றது ஈவன் பிகர் ஆனர். அண்ட் நாங்கள் வந்து full team, thank you to the entire team. நான் ஒவ்வொருத்தவங்களோட பேர் சொல்லி இப்போ மறுபடியும் டைம் எடுக்க விரும்பல. பட் மொத்த டீமுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. And என் கூட ஒர்க் பண்ண இந்த டீமை சப்போர்ட் பண்ண வந்திருக்கிற ஆல் டிக்னிட்ரிஸ் ரொம்ப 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 thanks. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ஆனர்டாக ஃபீல் ஆகுது. அண்ட் வேலு சார், நீங்கள் என்ன சொல்றது, தெரிஞ்ச சின்ன நாலேஜில் சொல்கிறேன், நீங்கள் நடுவில் ஒரு கண்டத்தாளம் எடுத்தீங்க, லிட்டரலாக என் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. பா, இப்படி அவர் வாசிக்கிறாரு, அதோட ஒரு சின்ன விஷயம் நான் படத்தில் வாசிச்சுட்டேனே பா, அப்படி ஒரு மனசுல டச் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவ்வளோதான் to be honest. And press and media, என்னோட நிறைய படங்களுக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. இந்த படத்துக்கும் நிறைய சப்போர்ட் பண்ணுவீங்கன்றது எனக்கு தெரியும். ஸோ December 12 நான் நிஜமாக எதிர்பார்க்குறேன். பறை வந்து வெறும் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, வேர்ல்டு முழுக்க பறை என்னது அது தெரிய போகுது.